வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். இரண்டு தொகுதிகளுக்கு தேர்தல் நடத்தும் அதிகாரியாக ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குனர் இளங்கோவன் நியமனம். ஸ்ரீ ஜெயங்கொண்ட மாரியம்மன் கோவில் தேர் வீதி உலா எதிர்க்கட்சி தலைவர் கலந்து கொண்டார். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் இரண்டு தொகுதிகளுக்கு தேர்தல் நடத்தும் அதிகாரியாக ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குனர் இளங்கோவனை நியமித்து மத்திய தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
புதுச்சேரியில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தேர்தல் நடத்தும் அதிகாரிகளை மத்திய தேர்தல் ஆணையம் நியமித்துள்ளது. அந்த வகையில் புதுச்சேரி காமராஜர் நகர் மற்றும் தட்டாஞ்சாவடி தொகுதி என இரண்டு தொகுதிகளுக்கு ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவனை மத்திய தேர்தல் ஆணையம் நியமித்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், மாநில தேர்தல் நடத்தும் தலைமை அதிகாரி ஜவஹர் ஆகியோரை ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். பின்னர் இரண்டு தொகுதிகளுக்கும் நியமிக்கப்பட்டுள்ள உதவி தேர்தல் நடத்தும் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்ட அவர் வாக்காளர்களின் சந்தேகம் மற்றும் புகார்களுக்கு 7 நாட்களில் தீர்வு காண வேண்டும் உட்பட பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்தார். அதனைத் தொடர்ந்து உழவர்கரை வட்டாட்சியர் அலுவலகத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்த இயக்குநர் இளங்கோவன் இரண்டு தொகுதிகளிலும் உள்ள புதிய வாக்காளர்கள் வாக்காளர் அடையாள அட்டையில் பெயர் சேர்த்தல், நீக்குவது உட்பட பல்வேறு சேவைகளுக்கு தட்டாஞ்சாவடியில் செயல்படும் ஆதிதிராவிடர் நலத்துறை அலுவலகத்தின் கீழ் தளத்தில் உடனடியாக சிறப்பு அலுவலகத்தை ஏற்பாடு செய்ததுடன் பொதுமக்கள் எந்த நேரத்திலும் தன்னை அணுகலாம் என தெரிவித்துள்ளார்.
புதுநகர் ஸ்ரீ ஜெயங்கொண்ட மாரியம்மன் கோவில் தேர் வீதி உலா எதிர்க்கட்சி தலைவர் சிவா மற்றும் பொதுக்குழு உறுப்பினர் கோபால் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கோவிந்தசாலை புதுநகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஜெயங்கொண்ட மாரியம்மன் ஆலய ஆடி திருவிழா நடைபெற்று வருகிறது. 23ஆம் தேதி மாலை 7:30 மணியளவில் திருத்தேர் புறப்பாடு நடைபெற்றது. தேர் உபயதாரர்கள் மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா, திமுக பொதுக்குழு உறுப்பினரும் உருளையன்பேட்டை தொகுதி பொறுப்பாளருமான கோபால் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து தேர் புறப்படுதலை துவக்கி வைத்தனர். பின்னர் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் சக்திவேல், துணை செயலாளர் முருகன், பொருளாளர் சசிகுமார், இளைஞரணி துணை அமைப்பாளர் தாமரை, கிளை செயலாளர்கள் அகிலன், பிரகாஷ், கிளை நிர்வாகிகள் மணி தேவி, கார்த்தி, ரவி, வேல்முருகன், கணேஷ், ராமலிங்கம், சீனு, கோவில் நிர்வாகிகள் செந்தில், முருகன், காளியப்பன், விநாயகம், இளைஞரணி விக்னேஷ், அன்பு, கபாலி, சம்பத், பிரவீன், ஸ்ரீபன், சஞ்சய், பரத், சரண், ரோஹித், ஆன்ஸ்ரஸ் மற்றும் ஊர் பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
பாண்டிச்சேரி காஸ்மோபொலிட்டன் லயன்ஸ் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழாவில் அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தார்.
பாண்டிச்சேரி காஸ்மோபொலிட்டன் லயன்ஸ் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா ஆனந்தா இன் ஹோட்டலில் நடைபெற்றது. சங்கத்தின் புதிய தலைவராக கிருஷ்ணமூர்த்தி பொறுப்பேற்றுக் கொண்டார். விழாவில் சிறப்பு விருந்தினராக அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளுக்கு வாழ்த்து தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு 25,000 ரூபாய் கல்வி உதவித்தொகை, கிரிக்கெட் போட்டிக்கு 25,000 ரூபாய், காலாப்பட்டு சாய்பாபா கோவிலுக்கு கேமரா பொருத்த ஆகும் செலவு ஆகியவை அமைச்சர் லட்சுமி நாராயணன் முன்னிலையில் வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் தலைவர் மதிவாணன், திருவெங்கடம், சிவக்குமார், முன்னாள் ஆளுநர்கள் சுபாஷ் சந்திரபோஸ், செல்வகாந்தி, ராஜன், ராஜலட்சுமி, தணிகாசலம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
முத்தியால்பேட்டை ஸ்ரீ பெரிய பாளையத்தம்மன் 105ஆம் ஆண்டு ஆடி திருவிழா 6ஆம் நாள் முத்து பல்லாக்கு நிகழ்ச்சி நடைபெற்றது.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை பெருமாள்பேட்டை வீதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ பெரியபாளையத்தம்மன் தேவஸ்தான 105வது ஆண்டு ஆடி திருவிழா ஜூலை 18 தொடங்கி இன்று வரை சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிலையில் 6ஆம் நாள் உபயத்தில் காலை 9 மணிக்கு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து காலை 11 மணிக்கு அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்து அருள் பாலித்தார். பிற்பகல் 12 மணிக்கு தேவஸ்தான வாசலில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலை 7 மணிக்கு முத்துப்பல்லக்கு விமானத்தில் அம்மன் திருவீதி உலா நடைபெற்றது. 6ஆம் நாள் உபயதாரரான அருள்மிகு ஸ்ரீ பெரியபாளையத்தம்மன் தேவஸ்தான இளைஞர் குழுவினர் முத்துப்பல்லக்கு விமானத்தில் அம்மன் திருவீதி உலா ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். அம்மன் திருவீதி உலா நிகழ்வில் தேவஸ்தான நிர்வாகிகள், இளைஞர் குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
நடிகர் சூர்யாவின் 50வது பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி மனிதநேய சூர்யா நற்பணி இயக்கத்தின் சார்பில் ரெட்டியார்பாளையம் கருணை இல்லத்தில் இரவு உணவு வழங்கப்பட்டது.
நடிகர் சூர்யாவின் 50வது பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி மனிதநேய சூர்யா நற்பணி இயக்கத்தின் மாநில தலைவர் தட்சிணாமூர்த்தி, இளைஞரணியை சேர்ந்த பாலாஜி, அமிதாப் ஆகியோர்களின் ஆலோசனைப்படி மௌனம் பேசியதே நற்பணி இயக்கத்தின் தலைவர் கோடீஸ்வரன் தலைமையில் ரெட்டியார்பாளையம் கம்பன் நகரில் உள்ள மனநலம் பாதிக்கப்பட்ட கருணை இல்லத்தில் உள்ள மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கப்பட்டது. இதில் மௌனம் பேசியதே நற்பணி இயக்கத்தின் பயணிக்கும் சூர்யா ரசிகர்கள் சேஷாத்ரி, சசிகுமார், விஜயகுமார், பிருத்திவிராஜ், மணிகண்டன், விக்கி, இளவழகன் மற்றும் வில்லியனூர் தொகுதியை சேர்ந்த ராஜேஷ், சூர்யா ரசிகர்கள் எழில், ஷாலு, ராமச்சந்திரன் உட்பட பலர் கலந்து கொண்டு நடிகர் சூர்யாவின் பிறந்த நாளை முன்னிட்டு கருணை இல்லத்தில் கேக் வெட்டி மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு இரவு உணவு வழங்கி வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது.
பவழங்காரஞ்சாவடி ஸ்ரீ பால விநாயகர் ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் திருக்கோவிலில் ஆடி மாத பிரம்மோற்சவ விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி மாநிலம் பவழக்காரன் சாவடி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பால விநாயகர் ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் திருக்கோவிலில் ஆடி மாத பிரம்மோற்சவ விழா நடைபெற்று வருகிறது. திங்கட்கிழமையன்று கொடியேற்றி காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியும், செவ்வாய்க்கிழமையன்று அம்மனுக்கு அபிஷேக ஆராதனையும், புதன்கிழமையன்று நாகமுத்து மாரியம்மன் சன்னதியில் ஊரணி பொங்கலிட்டு வர்ணனை செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு பொங்கலிட்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றி நேர்த்திக்கடனை செலுத்தினர். தொடர்ந்து இரவு விநாயகர், முருகன், நாகமுத்து மாரியம்மன் ஆகிய சுவாமிகளின் மின் அலங்காரத்துடன் திருவீதி உலா சிறப்பாக நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கௌரவ தலைவர் விஜயநேரு, தலைவர் சிவ சண்முகம், துணைத் தலைவர்கள் கணேஷ் பிரபு, ரவி சங்கர், பொதுச் செயலாளர்கள் காமராஜ், ஆறுமுகம், செயலாளர்கள் தங்கதுரை, வெங்கட்ராமன், சங்கரலிங்கம், விஜய், ஆனந்த், பொருளாளர்கள் லோகநாதன், அருண்ராஜ், மதன், உறுப்பினர்கள் மோகன், ரவிச்சந்திரன், செல்வம் மற்றும் ஆலய நிர்வாகத்தினர், பவழநகர் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர்.
வில்லியனூர் ஃபாத்திமா நகரில் ரூபாய் 9 லட்சம் செலவில் சாலை அமைக்கும் பணி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி ஆத்துவாய்க்கால்பேட் பகுதிக்குட்பட்ட ஃபாத்திமா நகரில் வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 9,34,000 ரூபாய் மதிப்பீட்டில் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணியை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், இளநிலை பொறியாளர் சத்யநாராயணா, ஊர் முக்கியஸ்தர்கள் காளி, கந்தன், சிலம்பு, வீரக்கண்ணு, கிரி, முகமது கஷன், சுபான், சேஷன், பன்னீர், கண்ணன், ராம், தமிழரசன், பிரபாகரன், பேபி, நவீன், மோனிஷ், சாய்ரா பானு, திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர் ராமசாமி, வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், தொழிலாளர் முன்னேற்ற சங்க தலைவர் அங்காளன், விவசாய அணி துணை அமைப்பாளர் கோபி, ஆதிதிராவிடர் அணி துணைத் தலைவர் கதிரவன், தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள் சுப்பிரமணியன், அக்பர், கிளைக்கழக நிர்வாகிகள் ஜனா, முருகன், முருகேசன், சர்புதீன், காசிநாதன், சேகர், கலைமணி, கமல் பாஷா, சுல்தான், கார்த்திகேயன், கோவிந்தசாமி, முத்து, முருகன், ரகு, பாலு, பாலமுருகன், அசார், லூர்துநாதன், மணிவாசகம், சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
புதுவை ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அன்னை சொர்ணமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெற்றது.
புதுவை மாநிலம் உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ அன்னை ஸ்வர்ணமுத்து மாரியம்மன் ஆலய ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற அருள்மிகு சுந்தரேஸ்வரர் மீனாட்சி திருமண வைபவத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக ஸ்ரீ சக்தி விநாயகர் ஆலயத்திலிருந்து சீர்வரிசையுடன் மீனாட்சி அம்மன் மணக்கோலத்தில் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ அன்னை சொர்ணமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் திருமண வைபவ விழா நடைபெற்றது. இதில் திருமண கோலத்தில் காத்திருந்த சுந்தரேஸ்வரர் மீனாட்சி அம்மனுக்கு காப்பு கட்டுதலில் தொடங்கி பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்டு இறுதியாக திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் பங்கேற்று மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவத்தினை கண்டுகளித்தனர். சிறப்பு அழைப்பாளராக உழவர்கரை தொகுதியின் சமூக சேவகர் சசிபாலன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். இறுதியாக நிகழ்வில் பங்கேற்ற 500க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய அறங்காவல் குழு தலைவர் வீரங்கன், செயலாளர் சுப்பிரமணியன், பொருளாளர் மாணிக்கம், செயற்குழு உறுப்பினர்கள் சீனிவாசன், கோவிந்தன், வெங்கடேசன், இளங்கோ, வீரமணி, விநாயகமூர்த்தி, கணேஷ், முரளி, நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
உத்திரமேரூர் அருகே ஆயில் தயாரிக்கும் தொழிற்சாலையில் ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் ஊராட்சி ஒன்றியம் சாலவாக்கம் அடுத்துள்ள பொற்பந்தல் கிராமத்தில் பியூர் பெட்ரோ என்ற ஆயில் மற்றும் கிரீஸ் தயாரிக்கும் தொழிற்சாலை செயல்பட்டு வருகிறது. இந்த தொழிற்சாலையில் CITU தொழிற்சங்கம் துவங்கியதற்காக கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு 12 தொழிலாளர்களை அந்த தொழிற்சாலை நிர்வாகம் பணி நீக்கம் செய்தது. இதில் 2 தொழிலாளர்கள் தொழிற்சாலை நிர்வாகத்திற்கு ஆதரவாக செயல்பட்டு மீண்டும் தொழிற்சாலையில் பணிக்கு சேர்ந்தனர். மீதமுள்ள 10 பேர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். வழக்கை விசாரித்த காஞ்சிபுரம் தொழிலாளர் நல நீதிமன்றம் கடந்த ஆண்டு ஜனவரி 12ஆம் தேதி மீண்டும் அந்த 10 தொழிலாளர்களுக்கும் வேலை வழங்க வேண்டும் என்று தீர்ப்பளித்து பியூர் பெட்ரோ தொழிற்சாலைக்கு உத்தரவு பிறப்பித்தது. ஆனால் ஒரு வருடம் ஆகியும் அந்த தொழிலாளர்களுக்கு தொழிற்சாலை நிர்வாகம் பணி வழங்க மறுத்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்த கோரி அந்த தொழிற்சாலை முன்பு தொழிலாளர்கள் தங்களது குடும்பத்தாருடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் CITU தொழிற்சங்கம் மாவட்ட செயலாளர் முத்துக்குமார் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதில் அந்த தொழிற்சாலை நிர்வாகத்திற்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இதனால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
உத்தரமேரூர் சாலவாக்கம் அருகாமையில் இருக்கக்கூடிய பியூர் பெட்ரோகெம் என்கிற பெட்ரோல் பயன்படுத்தக்கூடிய ஆயில் தொழிற்சாலை இது. இந்த தொழிற்சாலையில் ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்னால் தொழிலாளர்கள் சங்கத்தை அமைத்தார்கள். சங்கம் அமைத்ததை ஏற்றுக்கொள்ள முடியாத அந்த நிர்வாகம் 10 தொழிலாளர்களை, சங்க தலைவர்களை எந்த விசாரணையும் இல்லாமல் டிஸ்மிஸ் செய்தார்கள். இது ஒரு சட்டவிரோதமான டிஸ்மிஸ். இந்த பழிவாங்கல் நடவடிக்கையை எதிர்த்து தொழிலாளர் துறையிலும் அதன் பிறகு மாவட்ட லேபர் கோர்ட் தொழிலாளர் நீதிமன்றத்திலும் நாங்கள் வழக்கு தொடுத்தோம்.
மதுராந்தகத்தில் காஞ்சி தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி மற்றும் விவசாய அணி சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் மாவட்ட அமைப்பாளர்கள் யுவராஜ், தெய்வசிகாமணி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் கலந்து கொண்டு கழக ஆக்கப்பணிகள் குறித்தும் வருகிற சட்டமன்ற தேர்தலில் எவ்வாறு பணியாற்றுவது என்பது குறித்தும் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய கழக செயலாளர் பொன் சிவக்குமார், மாநில இளைஞரணி துணை செயலாளர்கள் பிரபு கஜேந்திரன், அப்துல் மாலிக் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் இளைஞரணி, விவசாய அணி, மாநகர, ஒன்றிய, நகர, பேரூர் நிர்வாகிகள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் கூறியதாவது:
காலநிலை மாற்ற பாதிப்புகளை எதிர்கொள்ளும் கடலோர மாவட்டங்களை மேம்படுத்தும் திட்டத்தில் 16 கிராமங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய மீன்வளத்துறை அமைச்சர் தெரிவித்திருப்பது வரவேற்கத்தக்கது. வீதிக்கு வீதி அரசாங்கமே மதுக்கடைகளை நடத்தி வருவதால் சமுதாயமே சீரழிந்து வருகிறது. மக்கள் பலர் போதைக்கு அடிமைப்பட்டு கிடக்கும் நிலை மாற வேண்டும். விருதுநகர் மாவட்டம் திருத்தங்கல் அரசு பள்ளியில் மதுவுக்கு எதிராக பாடம் நடத்தியதற்காக அவர் மீதே மாணவர்கள் மது பாட்டில்களை வீசிய சம்பவம் நடைபெற்றுள்ளது. பிற்பகல் இடைவேளைக்கு பிறகு 4 மாணவர்கள் மது குடித்துவிட்டு பள்ளிக்கு வந்துள்ளனர். இதனை எப்படி தமிழக அரசு எதிர்கொள்ளப் போகிறது? மது போதையில் தகராறு செய்த மகனை தந்தையே கொலை செய்துள்ளார். தூத்துக்குடியிலும் இதே போன்ற சம்பவம் நடைபெற்றுள்ளது. படிப்படியாக டாஸ்மாக் கடைகளை குறைத்து விடுவோம் என திமுக அரசு கொடுத்த வாக்குறுதி காற்றில் பறக்கிறது. நெடுஞ்சாலையில் பெட்டி கடைகள் போல் பெருகியுள்ள டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என நீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் நடத்தி பாமக வெற்றி பெற்றது. இளைஞர் சமுதாயமே போதைக்கு அடிமையாகி இறந்து மடிவதை எப்படி பொறுத்துக் கொள்ள முடியும்? திருவள்ளூர் மாவட்டத்தில் 10 வயது குழந்தையை பாலியல் தொல்லை கொடுத்தவனை பிடிக்க முடியாமல் காவல்துறை திணறி வருகிறது. 5 லட்சம் ரூபாய் பரிசு என அறிவித்தும் கூட குற்றவாளியை பிடிக்க முடியவில்லை. உண்மை குற்றவாளியை விரைவில் கண்டுபிடித்து ஸ்காட்லாந்து காவல்துறையினருக்கு இணையாக தமிழ்நாடு காவல்துறை என நிரூபிக்க வேண்டும். மேலும் நான் கொடுக்கின்ற ஒரு புதிய செய்தி, பாமகவின் புதிய தலைவராக 30/25 முதல் நானே பொறுப்பேற்று பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறேன். நான் விடுக்கின்ற ஒரு செய்தி, நம் கட்சியின் தலைமை அலுவலகம் சென்னையில் இருந்ததை மாற்றி தைலாபுரத்திலேயே தலைமை அலுவலகம் இயங்கி வருகிறது. வேறு எங்கும் தலைமை அலுவலகம் இல்லை. சிறப்பு பொதுக்குழு முடிவு செய்ததன் அடிப்படையில் நிறுவன தலைவராக நானே செயல்பட்டு வருகிறேன். கௌரவ தலைவராக GK மணி, செயல் தலைவராக அன்புமணி நியமிக்கப்பட்டு தேர்தல் கமிஷனுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. யாராவது அவர்களின் பணியை செய்ய விடாமல் தடுத்தால் அவர்கள் எல்லாம் ஒழுங்கு நடவடிக்கை குழுவுக்கு உட்படுத்தப்பட்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். அனுமதி இல்லாமல் புதிய நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டு அதிகார தோரணையோடு வலம் வந்தால் அது சட்டத்திற்கு புறம்பானதாகும். அவர்கள் அனைவரும் உடனடியாக கட்சியிலிருந்து நீக்கம் செய்யப்படுவார்கள். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், மீண்டும் தர்மமே வெல்லும். சூது வாழ்வும் வேதனை செய்யும். அதனால் திட்டவட்டமாக பாமக கொடியை வேறு யாரும் பயன்படுத்தக்கூடாது, என் பெயரை போடக்கூடாது என்று ஏற்கனவே கூறியிருக்கிறேன். 25ஆம் தேதியிலிருந்து நடைபயணம் செல்வதாக கூறியிருக்கின்றனர். நடவடிக்கை எடுக்க டிஜிபியிடம் கூறியிருக்கிறோம். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்பதால் நடைபயணத்தை தடை செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். யாரும் எந்த தலைவரும் எதிர்கொள்ளாத ஒரு செயலை செய்திருக்கிறார்கள். நான் உட்காரும் இடத்தில் ஒட்டு கேட்கும் கருவி வைத்திருந்தனர். அதனை நாங்கள் கண்டுபிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்துள்ளோம். 10 நாட்களுக்கு ஒரு முறை சார்ஜ் செய்ய வேண்டுமாம். யார் வைத்தார்கள், எதற்காக வைத்தார்கள் என விசாரணை நடத்தி வருகிறோம். காவல்துறை கண்டுபிடிக்க வேண்டும். யார் வைத்தார்கள், எதற்காக வைத்தார்கள் என எனக்கு தெரியும். இப்போது அதை நான் சொன்னால் காவல்துறை விசாரணை பாதிக்கப்படும். இதுவரை என் வாழ்நாளில் சந்திக்காத அசிங்கம் நிகழ்ந்துள்ளது. செயல் தலைவராக இருந்தும் என்னிடம் நடைப்பயணம் செல்ல அனுமதி வாங்கவில்லை. அதனால் நடைப்பயணத்தை தடை செய்ய சொல்கிறேன் என்றார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது கௌரவ தலைவர் GK மணி, தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன், விழுப்புரம் மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
காட்டாங்குளத்தூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஊராட்சி ஒன்றியம் வண்டலூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் உதயா கருணாகரன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், காட்டாங்குளத்தூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் உதயா கருணாகரன் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு விவசாயிகளுக்கு உரம் மற்றும் விதைகள், கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் உள்ளிட்டவற்றை வழங்கினார். இந்த முகாமில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, காவல்துறை, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட துறைகள் மூலம் 46 வகையான சேவை திட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் பொதுமக்கள் மின்சார இணைப்பு பெயர் மாற்றுவதற்கு மனு அளித்ததன் அடிப்படையில் உடனடியாக மனுக்கள் பரிசீலனை செய்யப்பட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டு செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினரால் சான்று வழங்கப்பட்டது. இந்த முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை மனுவாக அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய கவுன்சிலர்கள், திமுக நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
புளியம்பாக்கம் முக்கிய பகுதிகளில் 45 கண்காணிப்பு சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு திறப்பு விழா நடைபெற்றது.
புளியம்பாக்கம் கிராமம். இந்த கிராமம் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு சாலையில் வாலாஜாபாத் அடுத்துள்ளது. இதனால் வாலாஜாபாத்தில் இருந்து செங்கல்பட்டிற்கு செல்லும் வாகனங்களை கண்காணிப்பதற்கான முக்கிய மைய பகுதியாக புளியம்பாக்கம் உள்ளது. மேலும் புளியம்பாக்கத்திலிருந்து நத்தாநல்லூர் வழியாக படப்பை செல்லும் சாலை, சங்கராபுரம் வழியாக பழைய சீவரம் சாலை, அப்பகுதி பாலாற்று வழியாக அங்கம்பாக்கம் செல்லும் தடம் என முக்கிய பகுதியாக உள்ளது. இதனால் குற்றம் மற்றும் விபத்துகளை கண்காணிக்கும் பொருட்டு வழிப்பறி, திருட்டு போன்றவை தடுக்கவும் புளியம்பாக்கத்தில் சிசிடிவி கேமரா அமைக்க பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்து வந்தனர். அந்த கோரிக்கையை ஏற்று புளியம்பாக்கத்தில் பிரதான சாலை, ஆற்றங்கரை சாலை, பழங்குடியினர் குடியிருப்பு, பெரிய நகர் உள்ளிட்ட 15 இடங்களில் சிசிடிவி கேமரா கடந்த மாதம் அமைக்கப்பட்டது. சிசிடிவி கேமரா திறப்பு விழா நடைபெற்றது. அப்பகுதி ஊராட்சி தலைவர் பாலச்சந்தர் தலைமை தாங்கினார். ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மோகனராஜா முன்னிலை வகித்தார். மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் ராபர்ட் மார்டின், வாலாஜாபாத் ஆய்வாளர் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் திறப்பு விழாவில் பங்கேற்று கேமரா செயற்பாட்டு இயக்கத்தை துவக்கி வைத்தனர். புளியம்பாக்கம் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் விஜயகண்ணன், தெய்வசுந்தரி, லக்ஷ்மி, மகாலட்சுமி, ராஜசேகர் உள்ளிட்டோர் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர்.
கருங்குழி பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினருமான சுந்தரம் பங்கேற்றார்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தொகுதி கருங்குழி பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. கருங்குழி பேரூராட்சி தலைவர் தசரதன், நகர செயலாளர் சுந்தரமூர்த்தி தலைமை தாங்கினர். இதில் சிறப்பு அழைப்பாளராக உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர், வட்டாட்சியர் பாலாஜி, பேரூராட்சி அலுவலர் அருள்குமார், கவுன்சிலர்கள் கலந்து கொண்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து முகாமினை பார்வையிட்டு பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து மனுக்களை பெற்றுக்கொண்டு மரக்கன்றுகளை வழங்கினர். இந்த முகாமில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, காவல்துறை, கூட்டுறவுத்துறை, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட துறைகள் மூலம் 46 வகையான சேவை திட்டங்களை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு 45 நாட்களில் தீர்வு காணப்படும் என உறுதியளித்தனர்.
திண்டிவனம் அடுத்த வட சிறுவலூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 13 ஆண்டுகளாக தலைமை ஆசிரியராக பணியாற்றி வந்த பத்மாவதி என்பவர் விருப்ப பணி மாறுதல் பெற்று செல்ல இருந்த நிலையில் பள்ளி மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு அவரது மனதை மாற்றினர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த வட சிறுவலூரில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு பள்ளி ஆரம்ப காலத்தில் 60 மாணவர்கள் பயின்றுள்ளனர். தற்போது 288 மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் திண்டிவனம் KDR நகரை சேர்ந்த கேசவன் என்பவரின் மனைவி 56 வயதான பத்மாவதி என்பவர் இந்த பள்ளியில் தலைமை ஆசிரியராக கடந்த 13 ஆண்டுகளாக சிறப்பாக பணியாற்றி வருகிறார். இன்னும் 4 ஆண்டுகளில் ஓய்வு பெறும் நிலையில் இவர் இந்த பள்ளியின் வளர்ச்சிக்காக பாடுபட்டவர் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் இவரை கீழ்ப்புதேரி எனும் கிராமத்திற்கு விருப்ப பணி மாறுதல் பெற்று செல்ல இருந்தார். இந்த நிலையில் பள்ளி முடிந்து வெளியில் செல்வதற்கு முன்பாக அவரை பள்ளியை விட்டு செல்ல வேண்டாம் என கோஷமிட்டு மாணவர்கள் பள்ளியின் முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பெற்றோர்கள் பள்ளியை மூடி பூட்டு போட்டு இந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்களும் தலைமை ஆசிரியர் பத்மாவதியிடம் இந்த பள்ளியை விட்டு செல்ல வேண்டாம் என கோரிக்கை விடுத்தனர். இதனால் இந்த பகுதியில் சிறிது பரபரப்பு ஏற்பட்டது. வட்டார கல்வி அலுவலர் கிருஷ்ணன் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வி புண்ணியகோட்டி பள்ளிக்கு நேரில் வந்து மாணவர்களை சமாதானம் செய்ய முயற்சி செய்தனர். மேலும் தலைமை ஆசிரியரிடம் சென்று மாணவர்களின் நிலை குறித்து எடுத்து கூறினர். இதனைத் தொடர்ந்து தலைமை ஆசிரியர் பத்மாவதி தனது கணவர் கேசவனிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நடந்ததை கூறினார். இதனைத் தொடர்ந்து அவரின் அறிவுறுத்தலின்படி வட சிறுவலூர் பள்ளியிலேயே பணியை தொடர தலைமை ஆசிரியர் மனம் மாறினார். இதுகுறித்து மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களிடையே பேசிய பத்மாவதி ஆனந்த கண்ணீருடன் இந்த பள்ளியிலேயே நான் தொடர்கிறேன் என்று கூறியதும் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் ஆரவாரத்துடன் மகிழ்ச்சியில் கொண்டாடினர்.
என்னை விட்டு பிரியறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். உங்களை விட்டு பிரியறது எனக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதான் என்னுடைய உடல்நிலை கருதி என்னுடைய சொந்த விருப்பத்தின் பேரில் தான் நான் வாங்கினேன், ட்ரான்ஸ்ஃபர் வாங்கினது. இத்தனை பேர் இவ்வளோ கேட்டு எனக்காக உங்களுக்கு இவ்வளோ நேரம் உட்காந்துருந்தேன் நான். இவ்வளோ நேரம் நீங்கள் பேசுகிற வெளியே எல்லோரும் கோஷம் போட்டுகிட்டே இருந்தீங்க. அது அர்த்தம் புரிஞ்சு செய்தீங்களா இல்லை புரியாமல் தான் நீங்கள் சத்தம் போட்டிங்களான்னு கூட தெரியல. இருந்தாலும் மனசுக்குள்ளே அது ஓடிக்கிட்டே இருக்குது. நம்ம வந்து இவங்களுக்கெல்லாம் கஷ்டத்தை கொடுத்துட்டோமோ அப்படின்னு. ஆசிரியர்களும் எவ்வளோ சொன்னாங்க. தலைவர் காலையிலேருந்து திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்காரு, நீங்கள் ட்ரான்ஸ்ஃபரில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி.
அங்கம்பாக்கத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாம் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் பங்கேற்று முகாமினை துவக்கி வைத்தார்.
காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் ஒன்றியம் அங்கம்பாக்கம் சமுதாய கூடத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இதில் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, காவல்துறை, பொதுப்பணித்துறை, மின்சாரத்துறை, சமூக நலத்துறை போன்ற அனைத்து துறை அதிகாரிகளும் பங்கேற்றனர். அங்கம்பாக்கம், இளைஞனார் வேலூர், காமராஜபுரம், தம்மனூர், அவலூர் உள்ளிட்ட 5 ஊராட்சிகளை சேர்ந்த மக்களுக்காக நடைபெற்ற இந்த முகாமினை திமுக உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்று மகளிர் உரிமை தொகை, பட்டா பெயர் மாற்றம், மின் இணைப்பு வசதி உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளுக்காக மனுக்களை வழங்கினர். இந்த நிகழ்வில் காஞ்சிபுரம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் குமணன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் அங்கம்பாக்கம் ஏழுமலை, இளையனார் வேலூர் கமலக்கண்ணன், தம்மனூர் தயாளன், கம்மராஜபுரம் கீதா ராணி சங்கர், அவலூர் சித்ரா பாபு, ஒன்றிய மகளிரணி கீதா வெங்கடேசன் ஆகியோருடன் அரசு அதிகாரிகளும் பங்கேற்றனர்.
உளுந்தூர்பேட்டையில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகியும் பாமக நிர்வாகியும் காவலர்கள் கண்முன்னே உருட்டுக்கட்டை மற்றும் கல்லால் அடித்துக்கொண்ட வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அன்னை சத்யா தெருவை சேர்ந்தவர் விஜய் செல்வா தமிழக வெற்றி கழக நிர்வாகி ஆவார். அதேபோல் உளுந்தூர்பேட்டை கார்னேஷ் தெருவை சேர்ந்தவர் பாலாஜி பாமக நிர்வாகியாக உள்ளார். இவர்கள் இருவருக்கும் இடையே ஏற்கனவே நிலம் சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட்டு முன்விரோதம் இருந்து வந்தது. கடந்த 10 நாட்களுக்கு முன்பு இவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டது தொடர்பாக இரு தரப்பினரும் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தமிழக வெற்றி கழகத்திற்கு உறுப்பினர் சேர்ப்பதற்காக கட்சியின் நிர்வாகி விஜய் செல்வா தலைமையில் அக்கட்சியினர் அன்னை சத்யா தெருவில் உறுப்பினர் சேர்ப்பதற்காக ஈடுபட்டனர். அப்பொழுது பாலாஜியின் வீட்டின் முன்பு சென்ற நிலையில் நிலம் சம்பந்தம் தொடர்பாக இரு தரப்பினரும் மீண்டும் வாய் தகராறில் ஈடுபட்டனர். சம்பவம் குறித்து தகவல் அறிந்து சுமார் 10க்கும் மேற்பட்ட உளுந்தூர்பேட்டை காவலர்கள் அங்கு வந்து இரு தரப்பினரையும் சமாதானம் செய்ய முயன்றனர். ஆனால் காவலர்களின் கண்ணெதிரிலேயே இரு தரப்பினரும் கல், கட்டை உள்ளிட்ட ஆயுதங்களை கொண்டு கடுமையாக தாக்கிக் கொண்டனர். இதில் விஜய் செல்வா மற்றும் பாலாஜியின் சகோதரர் ராஜன் ஆகியோர் காயமடைந்த நிலையில் இருவரும் உளுந்தூர்பேட்டை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இரு தரப்பினரும் மோதிக்கொண்டது தொடர்பாக காவல்துறையினர் விசாரணை செய்து வருகின்றனர். நிலம் சம்பந்தம் பிரச்சனையால் தமிழக வெற்றி கழகத்திற்கு உறுப்பினர் சேர்க்கைக்காக சென்ற பொழுது இரு தரப்பினரும் உருட்டுக்கட்டை, கல் உள்ளிட்ட ஆயுதங்களால் அடித்துக் கொள்ளும் காட்சி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். இரண்டு தொகுதிகளுக்கு தேர்தல் நடத்தும் அதிகாரியாக ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குனர் இளங்கோவன் நியமனம். ஸ்ரீ ஜெயங்கொண்ட மாரியம்மன் கோவில் தேர் வீதி உலா எதிர்க்கட்சி தலைவர் கலந்து கொண்டார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.